வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல் மலையில் இருக்கிறோம். நிலக்கல் மலை 2வது நம்பர் பார்க்கிங் ஆண்டு இருக்குது. நம்ம வண்டி ஃபுல்லாக வண்டி இருக்குது. ஏன்னா பெரிய பாதைன்றதுனால கம்பல்சரி பார்த்திங்கன்னா நிலக்கல் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா பாதி பேர் பெரிய பாதை போவாங்க, பாதி பேர் சின்ன பாதை போகிறவங்களாம் வண்டி வந்து வெயிட்டிங்கில் கொஞ்சம் இருக்கிறதுனால நிலக்கல் கிரவுண்டில் இப்போ நம்ம 2ஆம் நம்பர் பார்க்கிங் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. வண்டி அங்கே தான் இருக்குது நண்பர்களே. வரக்கூடிய நண்பர்கள் வாங்க, சந்திக்கலாம். 1/1/2025 இன்று இரவு 8:30 மணி நிலக்கல் நிலவரம். பார்க்கிங் 2ல் இருக்குது நம்ம வண்டி. வாங்க நண்பர்களை சந்திக்கலாம். நம்ம சாமிகளை வந்து இறங்கி விட்டாச்சு.
நம்ம தான்.
வர வழியில் நம்ம ஏபிஏபியில் அன்னதானம் வாங்கி கொடுத்து நிலக்கல்ல தான் விட்டாச்சு நண்பர்களே. இவங்க போய்ட்டு இதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு நாளைக்கு வர்றது தான் இவங்களோட வேலை. இதுக்கப்புறம் நம்ம வேலை முடிஞ்சது. நம்ம வந்து இப்போதைக்கு சாப்பிட்டாச்சு, கம்முன்னு இப்போ கிளம்புனாங்கன்னா ஃபேன் போட்டு தூங்குற வேலை தான் நம்ம வேலை. நாளைக்கு எழுந்து நம்ம மக்கள் வந்த பிறகு அடுத்த வேலையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இவங்களும் கிளம்புறாங்க.
மலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்த பிறகு வீடியோ வேறு.
இன்றைய நிலக்கல் நிலவரம். எல்லா 13 பார்க்கிங் கிரவுண்ட் வரைக்கும் வண்டிக்கு ஃபுல்லாக தான் இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக இந்த இடத்துல கேப் கிடச்சிது, வண்டி நிறுத்திட்டோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாங்க, வரவங்க வாங்க, சந்திக்கலாம். ஹோட்டல் அண்ணன் லட்சுமி தான் நம்ம வண்டி இருக்குது. நண்பர்களை, வரக்கூடியவர்கள் வந்தீங்கன்னா நம்ம வண்டி இங்கே இருக்குது, வாங்க சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாரையும் எடுத்துட்டேன்.
டைட்டிலே தான், டைட்டிலே தான். ஆனால்
அண்ணா, அவனை நல்லா எடுத்துக்கண்ணா. அதை பண்ண இந்த பையன் நல்லா கொஞ்சம் திகில் பாய்ஸ்ண்ணா, திகில் பாய்ஸ், திகில் பாய்ஸ், திகில் பாய்ஸ். SPD ஓனர்ல 5 வண்டி ஓனர்.